நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து அவரை நோக்கி பார்த்தல் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. பிரமாணத்தின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய நமது விசுவாசம் கிறிஸ்துவின் நீதியை நமது நீதியாக ஏற்றுக்கொண்டு அதை பற்றி கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுடனான ஐக்கியத்தின் மூலம் விசுவாசத்தினால் அவருடைய நீதியை ஏற்றுக்கொள்வதன் மூலம் தேவனுடைய கிரியைகளை நாமும் செய்வதற்கும் கிறிஸ்துவுக்கு உடன் ஊழியக்காரர்களாக இருப்பதற்கும் நாம் தகுதி பெறலாம். தீமையின் வெள்ளோட்டத்தோடு அடித்துச் செல்லப்படுவதற்கு நீங்கள் விருப்பமுடையவர்களாயிருந்து உங்கள் குடும்பத்திலும் சபையிலும் உள்ள மீறுதலை தடுப்பதற்கும் நித்திய நீதியை விருப் வருவிப்பதற்கும் பரலோக ஏதுகரங்களுடன் நீங்கள் ஒத்துழைக்கவில்லை என்றால் உங்களிடத்தில் விசுவாசம் இல்லை. விசுவாசமானது அன்பினால் கிரியை செய்து ஆத்துமாவை சுத்திகரிக்கிறது. விசுவாசத்தின் மூலம் பரிசுத்த ஆவியானவர் இருதயத்தில் பரிசுத்தத்தை உருவாக்க அங்கேதானே கிரியை செய்கிறார். ஆனால் மனித ஏதுகரமானது கிறிஸ்துவுடன் வேலை செய்யாதவரை இதை செய்ய முடியாது. இருதயத்தின் மீது கிரியை செய்யும் பரிசுத்த ஆவியானவரின் பணியினால் மட்டுமே நாம் பரலோகத்திற்கு தகுதியுள்ளவர்களாக்கப்பட முடியும். ஏனெனில் நாம் பிதாவை அணுகுவதற்கு கிறிஸ்துவின் நீதியையே நமது நீதியாக நீதி நமது தகுதி சான்றிதழ்களாக வைத்திருக்க வேண்டும். கிறிஸ்துவின் நீதியை பெறுவதற்கும் தெய்வீக சுபாவத்தில் பங்குள்ளவர்களாவதற்கும் நாம் அனுதினமும் ஆவியானவரின் செல்வாக்கினால் மாற்றப்பட வேண்டும். விருப்பத்தை மேம்படுத்துவதும் மேம்படுத்துவதும் இருதயத்தை பரிசுத்தப்படுத்துவதும் மனித முழு மனிதனையும் உயர்த்துவதும் ஆகிய அனைத்தும் பரிசுத்த ஆவியானவரின் வேலையாகும். ஆத்துமாவானது இயேசுவை நோக்கி பார்க்கட்டும். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது. கிறிஸ்துவை நோக்கி பார்க்க ஒருவரும் கட்டாயப்படுத்தப்படுவதில்லை. ஆனால் அழைப்பின் குரலானது நோக்கி பார், பிழைத்திரு என ஏக்கமுள்ள வேண்டுகோளுடன் ஒலித்து கொண்டு இருக்கிறது. கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பதில் அவருடைய அன்பு ஈடு இணையற்றது. குற்றமுள்ள பாவியின் இடத்தை அவர் எடுத்துக்கொண்டு தம்முடைய பழுதற்ற நீதியை அவர் அவனுக்கு வழங்கியிருக்கிறார் என்பதையும் நாம் காண முடியும். பாவத்தின் சாபத்தின் கீழ் தான் மரிக்க வேண்டிய இடத்தில் தன்னுடைய இரட்சகர் சிலுவையின் மீது மரிப்பதை ஒரு பாவி காணும்போது அவனுடைய மன்னிக்கும் அன்பை கண்டு அவனுடைய இருதயத்தில் அன்பு விழித்து கொள்கிறது. பாவி கிறிஸ்துவை நேசிக்கிறான், ஏனெனில் கிறிஸ்து முந்தி அவனை நேசித்துள்ளார். மேலும் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாயிருக்கிறது. பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு தேவன் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது என்பதை மனந்திரும்பும் ஆத்துமா உணர்கிறது. விசுவாசியின் ஆத்துமாவில் தேவ ஆவியானவர் கிரியை செய்து கீழ்ப்படிதலின் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு முன்னேறச் செய்து பலத்தின் மேல் ஒரு மாபெரும் பலத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் கிருபையின் மேல் கிருபையையும் அடையச் செய்கிறார். ஆமென்.